என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் எத்தனை ஏக்கங்கள், எத்தனை துயரங்கள், வாங்கிய கடன் சுமை அதிகரிப்பு, யாருடைய தயவும் இல்லை. உன்னை தூற்றி பேசியவர்கள் நடுவில் நின்று கலங்கிக் கொண்டிருக்கின்றா. எப்போது எனது சுமை குறையும்? எப்போது நிம்மதி கிடைக்கும்? எப்போது எனது துயரங்கள் அகலும்? நித்தமும் உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு நல்ல காலம் பிறக்காதா? இப்படி உனக்குள்ளேயே கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றா. நான் இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகின்றாய் குழந்தையே? அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இரு. விரைவில் உன்னை ஆட்டி படைக்கும் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு அகலும். உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகின்றது. காத்திரு குழந்தாய், கலங்காதே. எனது பிள்ளைகள் கண்களில் நீர் வழிய விடமாட்டேன். ஆனந்தமாக இருக்கப் போகின்றா. உன்னை பிடித்த கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. பெரும் செல்வந்தராகப் போகின்றாய். விரைவில் காத்திரு குழந்தையே. எனது அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். எனக்கு உரியவர் பிறருக்கு எப்போதும் தீங்கு செய்வது இல்லை. உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மனநிறைவை பெறப்போகிறாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் உனக்கு பலனை தரப்போகின்றது குழந்தையே. நான் பலனோடு வருகின்றேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள். இதுவரை இருந்த பொறுமையையும் நம்பிக்கையையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கவே. ஒருபோதும் அதை இழந்து விடாதே. மாறாக அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள். அங்கு நீ ஓடி இருக்காவிட்டாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துத்தான் இருக்கும். காரணம், உன் கூடவே நான் தானே இருக்கின்றேன். உன் கஷ்டம் முடிவுக்கு வருகின்றது குழந்தா. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து கொண்டு பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். விரைவில் உன் கண்ணீரை துடைப்பேன். வேதனைக்கு முடிவு தருவேன். நான் இருக்கின்றேன் குழந்தையே. இனி ஒருபோதும் கலங்காதே. வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கித் தருவேன். வாழ்வில் சரி எது, தவறு எது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் மூளை, உன் சிந்தனையெல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்துச் சென்றுவிடும். உனக்கு துணையாக நான் உன் saiappa இருக்கின்றேன். எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் பாதையை பற்றி பயம் கொள்ளாதே. நல்லதையே நினைத்துக்கொள், நல்லதையே செய். எல்லாம் ஜெயமாக முடியும் குழந்தையே.
எந்த முடிவு எடுத்தாலும் மூளை சொல்வதை கேள், மனதை கேட்காதே. மனதிற்கு ஆசைப்படத்தான் தெரியும், மூளைக்குத்தான் சிந்திக்க தெரியும். நமக்காக அனுசரித்து போகின்றவர்கள் அனைவரும் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதே. அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் குழந்தையே. வார்த்தைகளுக்குள்ளும் வாழ்க்கை இருக்கின்றது. வார்த்தைகள் இதமானால் வாழ்க்கை வசமாகும். வார்த்தைகள் கனமானால் வாழ்க்கை திசை மாறும். வெளிச்சம் கிடைத்தவுடன் திரியின் தியாகம் யாருக்கும் தெரிவதில்லை. உன்னுடைய வாழ்க்கை நிலையும் இப்பொழுது இப்படித்தான் இருக்கின்றது. கலங்காதே, உன் வாழ்வில் நான் தீபமேற்றுவேன். விரைவில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றா. இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகின்றா. உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கடன், பகை, நோய் இந்த மூன்றும் இல்லாமல் குடிசையில் வாழ்ந்தாலும் அவனே கோடீஸ்வரன் ஆவான். அன்பு குழந்தையே, உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் அளிப்பேன். கலங்காதே குழந்தையே, உனக்கு இன்று சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை நான் மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று வசந்த காலம் வரப்போகின்றது. கஷ்டங்கள் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. இதுவும் கடந்து போகும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் குழந்தாய். உன் ஒரு துளி கண்ணீரையும் நான் அறிவேன். உன்னை என் கைக்குள் பிடித்திருக்கின்றேன். நான் கரை சேர்ப்பேன். கலங்காதே. உன்னை பற்றிய உன் எண்ணமே நீ யார் என்பதை உலகிற்கு காட்டும். உன்னை பற்றி உயர்வாகவே நினை. உனக்குள் இருக்கும் உன்னை நம்பு. உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை குழந்தையே. உன் லட்சியத்தில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ நிச்சயம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசிகள் உன்மேல் நிறைந்துள்ளது. நீ தொடங்கும் அனைத்து காரியங்களும் சுபமே. நான் இருக்க பயம் ஏன்? நாம் நமக்கு சேர வேண்டியதை பிறரின் சூழ்ச்சியால் தற்காலிகமாக இழந்திருப்பதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அழிக்க முடியாத புத்தகத்தில் ஏற்கனவே எல்லாம் எழுதப்பட்டுள்ளது. விதிப்படி எல்லாம் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாராலும் எதையும் மாற்ற முடியாது குழந்தையே. அதற்காக நாம் எப்போதும் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். விளக்கங்கள் எதுவும் தேவையில்லை. மிகவும் புரிந்து கொண்ட உறவுகளுக்குள் எல்லோரும் ஒரு கணம் கெட்டவர்கள் ஆவது கோபம் வரும்போது. எல்லோரும் ஒரு கணம் நல்லவர்கள் ஆவது மனம் மகிழ்ச்சி அடையும் போது. கோபப்பட்டு கெட்ட பெயர் எடுக்காதே. கோபம் உன் உடலுக்கும் நல்லதல்ல குழந்தையே. அதை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. நித்தமும் மகிழ்ச்சியாக இரு. என் துணை உனக்கு என்றும் இருக்கும். முடியும் என்ற எண்ணத்தோடு முயற்சி செய்தால் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை குழந்தையே. இருந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு, அவ்வளவுதான் வாழ்க்கை. இரண்டாவது வாய்ப்பு என்பது அரிதானது. முதல் வாய்ப்பை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கொள் குழந்தையே. நமக்கு நடிக்கத் தெரியவில்லை. நம்மிடம் நடிப்பவர்கள் யார் என்றும் தெரிவதில்லை. சூழ்நிலைகள் அவர்களது சுயரூபத்தை காட்டிக் கொடுக்கும் வரை தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக வாழ்பவன் அல்ல நீ. தவறை சுட்டிக்காட்டி எதிரியாக வாழ துணிந்தவன் நீ. ஆகையால் தான் நான் உன்னை தேடி வந்தேன் குழந்தையே. நம்மை பற்றி யார் என நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்திடப் போகின்றார்கள்? அவர்களின் பேச்சுக்கெல்லாம் மன கஷ்டம் படாதே குழந்தையே. நான் இருக்கின்றேன். நீ யாரென்று எனக்கு தெரியும். மற்றவர்களிடம் நிரூபிக்க போராடாதே. உன் எண்ணங்களும் வலுப்பெறும். உன் குறிக்கோள்களும் நிறைவேறும். மனம் தளராதே. முயற்சி செய். நான் இருக்கின்றேன். வழி தெரியாத பயணமாய் உன் வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கின்றது. நான் அறிவேன் தங்கமே. எதற்கும் அஞ்சாதே. என்னாலே உன் பயணம் வழிகாட்டப்படுகின்றது. உனக்கு துணையாய் நான் வருவேன். என்றும் விலகாத உன் நிழலாக நான் இருப்பேன். என் பிள்ளையான உன்னை காப்பதே எனது பொறுப்பு. இந்த நிலை நிச்சயமாக கூடிய விரைவில் மாறும். நான் மாற்றி அமைப்பேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் நீ உன் கடமையை செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வெற்றியோ தோல்வியோ அனைத்தையும் ஒரே கண்ணாக பார். அனைத்தும் உன் பக்கமே வந்து நிற்கும். எந்த உறவு உன்னை வெறுத்து தள்ளினதோ அதே உறவு உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன் குழந்தையே. மிகச்சிறந்த வாழ்க்கையை அனுபவம் செய்வதற்கான 3 மந்திரங்களை சொல்கின்றேன் கேள். அவசியமானவற்றை நன்றாக கவனித்தல், தேவையற்றதை ஒதுக்குதல், பல்வேறு விஷயங்களை மறந்து விடுதல். போரில் 1000 பேரை வெல்வதைக் காட்டிலும் சிறந்தது உன் மனதை நீ வெற்றி கொள்வது. சில குற்றங்களை மன்னிப்பதாலும் சில குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் நீடித்துக் கொண்டிருக்கின்றன இந்த காலத்தில். எதுவுமே சரியில்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவது தான் வாழ்க்கை குழந்தையே. உழைத்துக் கொண்டே இரு. காலம் எனும் ஏணி உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கும். வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. அன்பை விதைத்துக் கொண்டே இரு. முளைத்தால் மரமாகட்டும், இல்லையேல் உரமாகட்டும்.
வாழ்வில் அனைத்து காரியத்திலும் வெற்றி பெற்றிட உதவும் உலகின் ஒரே ஆயுதம் நம்பிக்கை மட்டுமே. என் தங்கமே, அன்பில் சந்தோஷம் இருக்க வேண்டும், சந்தேகம் இருக்கக்கூடாது. அன்பு இருக்க வேண்டும், ஆணவம் இருக்கக்கூடாது. கண்டிப்பு இருக்க வேண்டும், கட்டாயம் இருக்கக்கூடாது. விருப்பம் இருக்க வேண்டும், வெறுப்பு இருக்கக்கூடாது. நம்பிக்கை இருக்க வேண்டும், நடிப்புத்தான் இருக்கக்கூடாது. உண்மை இருக்க வேண்டும், பொய் இருக்கக்கூடாது. அந்த காலத்தில் யாரிடமும் கடிகாரம் இல்லை, ஆனால் எல்லோரிடமும் நேரம் இருந்தது. இந்த காலத்தில் யாரிடமும் நேரம் இல்லை, ஆனால் எல்லோரிடமும் கடிகாரம் இருக்கின்றது. சற்று உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்களின் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இல்லையே வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரக்கூடும். நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத சிலர் இங்கு இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். அதை நினைத்து கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். புன்னகை செய்தால் நட்பு கிட்டும். சிந்தனை தெளிவாகில் நல்ல மனம் கிட்டும். நம்பிக்கை இருந்தால் வெற்றி கிட்டும். பிரார்த்தனை செய்தால் புண்ணியம் கிட்டும். உண்மையாக உழைத்தால் எல்லாமே கிட்டும் குழந்தையே. சில நேரங்களில் உன்னை தாழ்த்தி பேசுபவரை அப்படியே விட்டுவிடு. ஏனெனில் அவர்கள் செய்ய முடிந்த ஒரே விஷயம் அது மட்டுமே. கஷ்டங்கள் வருவது சாதாரணம்தான். அதை தாங்கிக் கொள்வதும் தாண்டி செல்வதும் நமது பொறுப்பு. எது ரசிக்கப்பட்டதோ அதுவே சலிக்கவும் படும். எது பிரமிக்கப்பட்டதோ அதுவே வெறுக்கப்படும். எது அற்புதமாய் போற்றப்பட்டதோ அதுவே குப்பையாகவும் போகும். எது புனிதமாக நினைக்கப்பட்டதோ அதுவே தீண்டத்தகாமலும் போகும். வாழ்வு அவ்வளவுதான். மனித மனங்களும் அவ்வளவுதான் குழந்தையே. ஆக்கப்பூர்வமான மனநிலையில் இருந்தால் நல்ல நிகழ்வுகளுக்கான நேரத்திற்காக காத்திருப்பதற்கு சக்தி கிடைக்கும். தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. அது எதுவாகினும் சரி, எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தைரியமாக இரு. அப்பொழுதுதான் வாழ்க்கையில் எதையும் எளிதில் வெல்ல முடியும். எது இருக்கின்றதோ இல்லையோ, சந்தோஷம் மட்டும் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருக்க வேண்டும். முன்னேறி செல்லும் போது காதுகளை மூடிக்கொள். இல்லையெனில் உன் காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீ விழுந்து விடுவாய் குழந்தையே. நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு நாம் சிந்தும் கண்ணீர் அர்த்தமற்றது. பார்க்க கண்களை கொடுத்த ஆண்டவன் பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. உனக்கு 1000 கவலைகள் இருந்தாலும் அதை அடுத்தவர்கள் சுமக்கப் போவதில்லை. அவை அனைத்தும் அடுத்த நாட்களும் தொடரப்போவதில்லை. ஏனெனில் இதுவும் கடந்து போகும் குழந்தையே. கொஞ்சம் பொறுத்திருந்தால் எதுவும் மறைந்து போகும். என்னை நம்புகின்றவர்களையும் என்னிடம் தஞ்சம் என்று வந்தவர்களையும் நான் என் உயிரை கொடுத்தும் காப்பாற்றுவேன். நீ தேவையில்லாமல் பயப்படாதே. உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். இருப்பதை வைத்து சிந்தித்து வாழ கற்றுக்கொள். அனுசரித்து போ. அதில் தவறேதும் இல்லை. நாளை உனது தலைமுறை செம்மையாகும் குழந்தையே.
வாழ்க்கையில் வலிகள் உண்டு, அதே சமயம் வழிகளும் உண்டு. எனவே தைரியமாக நகரு. பிரச்சனைகளை கடந்து வந்துவிட வேண்டும். இல்லை, அதன் கூடவே பயணம் செய்து அதை தோற்கடிக்க வேண்டும் குழந்தையே. பிரச்சனைகளை பார்த்து ஒருபோதும் பயந்து ஒளியாதே. தைரியமாக எதிர்கொள். உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றித் தருவேன். கவலையை விடு. உன்னிடம் வந்திருக்கின்றேன் நான். என்னை பற்றிக்கொள். உன்னை விட்டு விலக மாட்டேன் குழந்தையே. என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. உன்னை கவலைப்பட வைக்கும் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ கலங்காதே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.